கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு தருகின்ற வார்த்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தின் மத்திய பகுதி.
உன்னை நான் அந்நாளிலே சேர்த்துக்கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். தலை தாழ்த்தி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட இடைபட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும், காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். ஆம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எங்களை வழி நடத்துகிறதா இருக்கிறது, எங்களுடைய இதயத்திலே ஆறுதலை தருகிறதா இருக்கிறது. இப்பொழுதும் நாங்களுடைய வார்த்தையை நாங்கள் கேட்க ஆயத்தப்படுகிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆகாய் தீர்க்கதரிசி செருபாபேலை பார்த்து கூறுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை கூறுகிறார், உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். I will make you like a signet ring. இந்த ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எப்பொழுது எழுதப்பட்டது என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இஸ்ரவேல் மக்கள் சிறையிருப்பிலே, பாபிலோனிய சிறையிருப்பிலே இருக்கும் பொழுது எழுதப்பட்டது இந்த ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம். கிமு 520ஆம் ஆண்டிலே எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்குள்ளாக அவர்கள் இருக்கிறார்கள். எருசலேம் ஆலயம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது. இவர்கள் எல்லாரும் பாபிலோனுக்கு அவர்கள் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். அப்படி கொண்டு போகப்பட்டவர்களிலே ஒரு கூட்ட மக்களை கோரேஸ் அரசர் மீண்டுமாக அனுப்பி வைத்து தேவாலயத்தை கட்டுவதற்கும் அலங்கத்தை கட்டுவதற்கும் அவர் அனுப்பி வைக்கிறார். அது யார் மூலமாக அனுப்பி வைக்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த செருபாபேலை யூதாவின் ஆளுநராக நியமித்து இந்த செருபாபேலை அனுப்புகிறார். இந்த செருபாபேலின் தலைமையின் கீழாக எல்லா மக்களும் வருகிறார்கள். இதை நாம் எஸ்ரா புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். இந்த செருபாபேல் யார் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த யூதாவிலே தாவீதின் வழிமரபிலே வந்த யூதாவிலே கடைசி அரசராக பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட எலியாக்கீனுடைய பேரன் தான் இந்த செருபாபேல். இந்த எலியாக்கினுடைய பேரன் தான் செருபாபேல். இவர் ஒருவேளை ராஜாவாக இல்லாதிருந்தாலும் கூட இந்த பாபிலோனிய பெர்சிய அரசரின் மூலமாக இந்த மீண்டுமாக இவரை ஒரு பொறுப்போடு அனுப்பி வைக்கப்படுகிறார். இந்த யூத மக்களை வழிநடத்துகின்ற பொறுப்போடு இந்த செருபாபேலை அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி அனுப்பப்பட்ட பின்பதாகத்தான் இந்த ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் எழுதப்படுகிறது. அந்த எழுதப்பட்ட பொழுது இந்த ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த செருபாபேலுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஏன் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இங்கு அனுப்பப்பட்டது எருசலேம் தேவாலயத்தை கட்ட வேண்டும். ஆனால் அந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆகாய் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். ஆகாய் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
இந்த மக்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், இங்கே எதிரிகளை பார்த்தவுடனே இவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு இன்னும் ஏற்ற காலம் வரவில்லை என்று சொல்லி அவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். சோர்ந்து போனது மாத்திரமல்ல, அவர்களுடைய நிலை இன்னும் அடிமைத்தனத்திற்குள்ளாக இருக்கிறதை போன்ற ஒரு நிலைதான் காணப்பட்டது. எப்படி அடிமைத்தனத்திற்குள்ளாக இருக்கின்ற ஒரு நிலையை போன்று அவர்கள் காணப்பட்டார்கள்? முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஆறாம் வசனத்துல அவர் சொல்லுகிறார், நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள், நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை, நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை, கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
இப்படிப்பட்ட ஒரு துயரமான நிலைக்குள்ளாக இந்த யூத மக்கள் காணப்படுகின்றார்கள். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியங்கள் பொத்தலான பையிலே போடுகின்ற ஒரு சம்பாத்தியத்தை போன்று இருக்கலாம். மீதம் எடுத்து வைக்கக்கூடிய அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சம்பாத்தியத்திலும் இல்லாமல் இருக்கலாம். இன்னும் ஆண்டவருடைய வார்த்தையின் மீது ஒரு நம்பிக்கையற்ற நிலைக்குள்ளாக நாமும் இருக்கலாம். எப்படி இந்த இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுவதற்காக கோரேஸ் அரசனை ஆண்டவர் தெரிந்தெடுத்து அவர் மூலமாக அனுப்பி வைத்தாரோ, ஆனாலும் இவர்கள் ஒரு நம்பிக்கையற்ற நிலைக்குள்ளாகவே இன்னும் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கென்று கொடுக்கப்பட்டிருந்தும் கூட ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை இன்னும் முழுமையாக விசுவாசிக்க முடியாத ஒரு சூழலிலே நாம் இருந்து கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட நிலையிலே இருந்த மக்களோடு தான் இந்த செருபாபேல் வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதும் கூட இந்த செருபாபேலை பார்த்து கூறுகிறார், நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த செருபாபேலை பார்த்து கூறுகிறார். ஏன் இந்த செருபாபேலை பார்த்து கூற வேண்டும்? கடவுளுடைய எதிர்பார்ப்பை, திட்டத்தை நிறைவேற்றாக தடையாக இருக்காமல் செருபாபேலை போன்று நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் இந்த செருபாபேலை பார்த்து ஆண்டவர் நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்கிறார். இந்த செருபாபேல் ஆண்டவருக்காக செயல்பட தொடங்கினார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு உடனடியாக கீழ்ப்படிய தொடங்கினார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் செயல்பட்ட காரணத்தாலே ஆண்டவருடைய வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக வருகிறது, நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மையும் பார்த்து கூற விரும்புகிறார், நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மையும் பார்த்து கூற விரும்புகிறார். இந்த முத்திரை மோதிரம் தான் என்ன? இந்த முத்திரை மோதிரம் தான் என்ன? நம்ம எஸ்தர் புஸ்தகத்துல வாசித்தோம்னா அந்த முத்திரை மோதிரம் அரசருடைய கரங்களிலே இருக்கும். அந்த முத்திரை மோதிரம் இடப்பட்ட சட்டங்கள் மாற்ற முடியாது. அந்த முத்திரை மோதிரம் ஒரு ஆட்சி உரிமைக்கு ஒரு சமமான ஒன்று. அதே போன்ற ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தருவேன் என்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த முத்திரை மோதிரமாக ஆண்டவர் நம்மை வைப்பேன் என்று சொல்வார் என்று சொன்னார். அதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டிய குணாதிசயம் உண்டு. அது செருபாபேல் இடத்துல காணப்பட்ட குணாதிசயத்தை நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். முதலாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த செருபாபேலிடத்திலே காணப்பட்ட குணாதிசயம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசியுங்கள்.
இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த செருபாபேல் ஒரு விசுவாசம் உள்ள மனிதர், a man of faith. இந்த செருபாபேல் விசுவாசம் உள்ள மனிதர். எப்படி விசுவாசம் உள்ள மனிதர்? இவரை சுற்றிலும் ஒரு மன சோர்வடைய செய்கின்ற மக்கள் தான் காணப்படுகின்றார்கள். இன்னும் எதிரிகள் இவரை எப்படியாவது தடை செய்துவிட வேண்டும் என்று சொல்லி எதிரிகள் இவருக்கு எதிராக பல்வேறு கங்கணம் கட்டிக்கொண்டு இவருக்கு எதிராக சுற்றி கொண்டே தான் இருந்தார்கள். எஸ்ராவின் புஸ்தகத்தை நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதிலே முழுவதுமாக சுட்டி காட்டப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்தாலும் கூட மக்கள் தன்னை சுற்றிலும் இருக்கின்ற தன்னுடைய மக்கள் விரக்தியிலே இருந்தாலும் கூட ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதியை முழுமையாய் நம்பி ஆண்டவருக்காக ஆலயத்தை கட்டுவதிலே முழுமையாய் செயல்பட தொடங்கினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாக்குறுதியை முழுமையாய் நம்பி செயல்பட்டார். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்மை சுற்றிலும் பல்வேறு விதமான தடைகள் காணப்படலாம். ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு பல்வேறு தடைகள் வரலாம். நம்மை சுற்றிலும் ஏளனமாக பேசலாம். நாம் வாக்கு தத்தத்தை நோக்கியே நாம் செல்லும் பொழுது அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு மக்கள் ஏளனமாக நமக்கு தடை செய்கின்ற மக்களாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த செருபாபேலை போன்று விசுவாசமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த செருபாபேல் ஒரு விசுவாசம் உள்ள மனிதன். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த செருபாபேல் இடத்திலே காணப்பட்ட குணாதிசயம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனும் ஜனத்தின் மீதியான அனைவரும் தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கும் தங்கள் தேவனாகிய கர்த்தர் அனுப்பின ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்தார்கள். ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தார்கள்.
இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒருவர் கீழ்ப்படுதல் உள்ள மனிதன், a man of obedience. ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியுடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்தது மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கும் ஆகாய் என் கர்த்தர் அனுப்பின ஆகாய் தீர்க்கதரிசனுடைய வார்த்தைக்கும் இவர் செவி கொடுத்தார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு முழுமையாக செவி கொடுத்தார். கர்த்தருடைய சத்தத்துக்கு தயங்காமல் கீழ்ப்படுகிறார். தடைகள் எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் கூட அந்த தடைகள் எல்லாம் கடந்து ஆண்டவருடைய வார்த்தையை முழுமையாக கீழ்ப்படுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை செயல்படுத்துவதற்காக முழுமையுமாக தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த செருபாபேல் ஒரு கீழ்ப்படுதல் உள்ள மனிதனாக இருந்ததை போல நம்முடைய வாழ்க்கையிலும் கீழ்ப்படுதல் காணப்பட வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுகிறார். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாம் கீழ்ப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த செருபாபேல் நினைத்தால் சாக்கு போக்கு சொல்லி இருக்கலாம். இந்த மக்கள் ஒத்தாசை இல்லை, மக்களும் அவங்க சோர்ந்து போயிருக்கிறாங்க, பல்வேறு தடைகள் வருகிறது, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லி செருபாபேல் அப்படியே இருந்திருக்கலாம். சாக்கு போக்கு சொல்லவில்லை. நாம் இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? இதெல்லாம் தடையா இருக்கிறதுன்னு சொல்லி நாம சாக்கு போக்கு சொல்லுகின்ற மக்களாக இருந்திருப்போம். இந்த செருபாபேலை போன்று கீழ்ப்படுதலுள்ள மனிதராக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். மூன்றாவது, இந்த செருபாபேல் இடத்திலே காணப்பட்ட குணாதிசயம் என்னென்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
பின்பு கர்த்தர் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனுடைய ஆவியையும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுடைய ஆவியையும் ஜனத்தில் மீதியான எல்லாருடைய ஆவியையும் எழுப்பினார். அவர்கள் வந்து தங்கள் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திலே வேலை செய்தார்கள்.
செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனுடைய ஆவியையும் யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுடைய ஆவியையும் ஜனத்தில் மீதியான எல்லாருடைய ஆவியும் எழுப்பினார். அவர்கள் வந்து தங்கள் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திலே வேலை செய்தார்கள். தலைமைத்துவத்தோடு செயல்பட்டவர் இந்த Zerubbabel. A man of leadership, a man of leadership. எல்லாரையும் ஒன்றிணைத்து செயல்பட்டவர் இந்த செருபாபேல். எதை குறித்தும் பயப்படாமல் செயல்பட்டவர். தலைமைத்துவ பொறுப்பு என்பது எதை குறித்தும் பயப்படாமல் அஞ்சாமல் தனக்கு கொடுக்கப்பட்ட லக்கை நோக்கி அந்த லக்கை நிறைவேற்றுவதிலே குறிக்கோளாய் செயல்படுவதுதான். இந்த செருபாபேல் அதை குறிக்கோளாக கொண்டு தனக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளையை நிறைவேற்றுவதிலே குறிக்கோளாக இருந்து தன்னுடைய தலைமைத்துவ பண்புகளோடு அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்காக முனைப்போடு செயல்பட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்பதற்கு நம்முடைய பயங்கள் லக்கை மாற்றி விடுகின்றன. நம்முடைய கவலைகள் நம்முடைய லக்கை திசை திருப்பி செல்லுகின்றன.
நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே உண்மையா இருந்து தலைமைத்துவத்தோடு இருந்து அதை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இதற்கு இந்த செருபாபேல் இடத்திலே காணப்பட்ட குணாதிசயம் விசுவாசம், கீழ்ப்படிதல், தலைமைத்துவ பண்பு. இந்த மூன்று குணாதிசயங்களும் நம்மிடத்திலையும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த மூன்று குணாதிசயங்களும் காணப்படும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மையும் பார்த்து கூறுவார், நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். இந்த முத்திரை மோதிரமாக வைப்பேன். இந்த செருபாபேலை உண்மையாகவே ஆண்டவர் ஒரு முத்திரை மோதிரமாக தான் தெரிந்து கொண்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச அட்டவணையிலே இந்த செருபாபேலுடைய பெயரும் இடம்பெறுவதற்கு இந்த செருபாபேலிடத்திலே இந்த மூன்று குணாதிசயங்களும் காரணமாக அமைந்தது. செருபாபேலுடைய பெயர் அதில் இடம்பெறுவதற்கு காரணமான குணாதிசயம் இந்த செருபாபேலிடத்திலே விசுவாசம், கீழ்ப்படிதல், தலைமைத்துவ பண்பு. இந்த மூன்று குணாதிசயங்களும் நம்முடைய வாழ்க்கையும் மாற்றுவதாய் அமையும். அடிமைத்தனத்திற்குள்ளே சென்ற செருபாபேல் தான். ஆனாலும் ஆண்டவர் கொடுத்த பொறுப்பிலே விசுவாசம் உள்ளவனாய், கீழ்ப்படுதல் உள்ளவனாய், தலைமைத்துவ பொறுப்போடு செயல்பட்ட காரணத்தாலே ஆண்டவருடைய வம்ச அட்டவணையிலே இடம் பெறுவதற்கு காரணமாய் அமைந்தார். ஆண்டவர் அவரையும் முத்திரை மோதிரமாக வைத்தார். இன்றும் நம்மையும் ஆண்டவர் ஒரு முத்திரை மோதிரமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதற்கு நம்மிடத்திலே விசுவாசம், கீழ்ப்படுதல், தலைமைத்துவ பண்பை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவருடைய பலத்தோடு நாம் செயல்படுவோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.